ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ போடுறோம். என்னென்னா நிறைய வீடியோ போட்டோம், அது சரி வரல. மறுபடியும் நம்ம வீடியோ ரொம்ப டவுனில் போய்கிட்டு இருக்கு. அதுக்காகத்தான் இப்போ புதுசாக நியூ சேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லி பழைய கான்டாக்டே கொண்டு கான்செப்டே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா சாப்பாடு என்ன, இன்றைக்கி என்ன சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து கிரேவி, அப்புறம் இறால், அப்புறம் சாப்பாடு, அதான் இன்றைக்கி ஸ்பெஷல். சொரக்காய் கூட்டு தான். பார்த்தீங்களா? சாப்பிட்டு அப்படியே இறால் எடுத்து கடிச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ கான்டாக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.